என்னடா கேள்வி கேட்கறீங்க தேவடி அம்மாங்களா இல்ல தேவடி பசங்களா என்னடா கேள்வி கேட்கறீங்க அதாவது சத்துருக்களையும் வந்து கனம் பண்ண வேண்டும் சத்துருக்களை சத்ருன்னா எதிரி எதிரிய மதிக்கணும் கனம் பண்ணணும் அதான் போய் ஏசுட்ட கேட்டாங்க இந்த மாதிரி வந்துகிட்டு நீங்க இறை தூதர்ன்றதுக்கு தேவனுடைய மான்றதுக்கு ஆதாரம் கொடுங்க அப்படின்னு கேட்டாங்க சத்துருக்களை எப்படி கனம் பண்ணாரு தெரியுமா என்னடா கேள்வி கேக்குறீங்க மறுக்க முடியுமா என்னடா கேள்வி கேக்குறீங்க இதுதான் பண்ணக்கூடிய லட்சணம் சத்துருக்கூடிய சத்துருக்களை கனம் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லி இருக்காரு இதெல்லாம் இருக்கு அப்படின்னு என்ன ஆச்சு உங்களை அப்படின்னா நாங்க திட்டமாட்டோம் இவரு மடையரு அப்படிலாம் நாங்க திட்டமாட்டோம் அந்த மாதிரி நாங்க உங்களை திட்ட மாட்டோம் அப்படின்னு சொல்லி நாங்க இயேசு மீதில பின்பற்ற மாட்டோம் என்று சொல்லி ஒப்புதல் வாக்கு மூலம் குடிக்கின்றார்கள் இதான் சத்ருகலை கணம் பண்றதா அப்படின்னு சொல்லிட்டு அதையும் பார்க்கணும் பாக்கணும் இயேசு பிறரை தேவடியா மக்கள என்று கூப்பிட்டாங்க அந்த வசனத்தை அவர்கள் முன் வைக்க வேண்டும் அடுத்ததாக அவங்க சொன்னாங்க என்னடா அந்த அசிங்கமான ஒரு வார்த்தையை சொல்லி இயேசு சொன்னாரு சொல்லி அந்த வசனம் தான் இருக்காங்க சொல்லணும் அப்படி அந்த சொன்னதாக இல்லை நாங்க சொல்றோம் அதே போல இயேசுவை பற்றி இவங்க ரொம்ப கொச்சையாக விபச்சார சந்தையில பிறந்தவர்கள் என்று அவங்க சொல்லப்பட்டதை நாம் எடுத்து சொன்னோம் நாங்க எங்கள் இறைவேதம் இயேசுவை பற்றி சொல்வதை நாங்க மதிக்கிறோம் ஈசா அலி இஸ்லாம் அவர்களை பற்றி எங்கள் இறை அவரை ஒரு இறை தூதர் என்று சொல்கிறது இறைவனுடைய வார்த்தையால் உருவானவர் என்று சொல்கிறது அதை நாங்கள் மதிக்கிறோம் என்பதையும் இந்த நேரத்தில் சொல்லிக்கிறோம் அதே மாதிரி பாத்தீங்கன்னா இந்த ஆதாரம் கேட்டாங்கல்ல இயேசு வந்து தேவடியா மோனே திட்டினதுக்கு என்ன ஆதாரம் அப்படின்னா மத்தேயு பன்னெண்டு இஸ்ட் முப்பத்தி ஒன்பது பதினாறு இஸ்ட் நாலு மூல மொழியில மோகாலிஸ் மோகாலிஸ்னா தேவடியா மோனே அப்படின்னு அர்த்தம் சரியா பன்னெண்டு பன்னெண்டு முப்பத்தி அவர்களுக்கு அவர் பிரதியுத்தரமாக இந்த பொல்லாத விபஜார தேடுகிறார்கள் என்ன இருக்குது வேணும்னு எப்படியாவது பைபிள் மேல அபாண்டமான ஒரு பொய் சொல்லணும் அதனுடைய அர்த்தம் அந்த ஜனங்கள் விபச்சாரம் செய்கிறவர்கள் எப்படி விபச்சாரம் கர்த்தரை விட்டு வேத புஸ்தகத்தை படிக்காததுனால வர்ற காரியம் பழைய ஏற்பாட்டிலும் புதிய ஏற்பாட்டிலும் உண்மையான மெய் தேவனை விட்டு அந்நிய தேவர்களுக்கு பின்னால போகிறவர்கள் விபஜார செய்கிறார்கள் என்று சொல்லி பைபிளில் அநேக இடங்களில் சொல்லப்பட்டிருக்குது ஒரு முறையாவது இந்த பைபிளை படிச்சா அதை படிச்சிருப்பீங்க மகனே அப்படி சொல்லி இருந்தா என்ன செய்யலாம் விபிஜாரியின் மகனே சொல்றது தேவடியா மகன் ஒன்னுதான் சொல்லலாம் விபஜார சந்ததியார் இவர்கள் செய்கிற காரியம் இப்படி என்று அந்த விளக்கங்க கருத்து சொல்லி இருக்கிறாரு அதுக்கோ போயிட்டு தேவடியா மகிழ்ச்சி சொல்லிட்டாங்க அப்படி ஒண்ணா அந்த வசனத்துக்கு அர்த்தம் கிடையாது சரிங்களா அடுத்து பாத்தீங்கன்னா அந்த தேவடியா மானன் திட்டினதுக்கு வந்து சொன்னோம்ல அது வந்து என்ன சொல்றாருன்னா நீங்கள் அவதூறு சொல்லி விட்டீர்கள் போய் சொல்லிவிட்டீர்கள் தேவடியாம திட்டல தேவடியா மயங்கள் தான் திட்டி இருக்கு அப்படின்னு ஆதாரம் கேட்டார் அவரு இந்த மாதிரி இருந்து நிறைய எதிர்பார்க்கிறோம்